காட்டின் வழியே வேதாளத்தை சுமந்து சென்ற விக்ரமாதித்யனிடம் வேதாளம் ஒரு சுவாரஸ்யமான கதையை சொன்னது. ஜெயநகர் என்ற ஊரில் மாயன் என்ற இளைஞன் திருட்டு தொழில் செய்து வந்தான். ஒரு இரவு காவலர்களிடம் இருந்து ஓடி அருகிலிருந்த சுகந்தி என்ற இளம்பெண்ணின் வீட்டில் ஓடி ஒளிந்தான். சுகந்தி அவனை காவலர்களிடம் காட்டிக் கொடுக்கவில்லை. அந்த நன்றி காரணமாக இருவருக்கும் காதலாக மாறி இருவரும் காதலித்தனர். ரகசியமாக சந்திக்க சுகந்தி கர்ப்பமடைந்தாள். திருமணம் செய்வதாக மாயன் வாக்கு கொடுத்தான். ஆனால் அடுத்த திருட்டில் மாயன் இறந்து போனான். அதிர்ச்சியடைந்த சுகந்தி பிறகு ஜெயன் என்ற நல்ல மனிதனை திருமணம் செய்து குழந்தையை பெற்றாள். அந்த ஆண் குழந்தைக்கு நகுலன் என்று பெயர் வைத்தனர். நகுலனுக்கு ஜெயன் நல்ல தந்தையாக இருந்தார். ஆனால் ஜெயன் இறந்த பிறகு நகுலன் கங்கை கரையில் திதி கொடுக்கும்போது இரண்டு கைகள் நீரிலிருந்து தோன்றின. ஒன்று மாயனுடையது, மற்றொன்று ஜெயனுடையது. யார் தந்தை என்று நகுலன் குழம்பினான். அப்போது விக்ரமாதித்யன், நீ பிறக்க காரணமானவன் மட்டும் தந்தையல்ல, உன்னை பாசத்தோடு வளர்த்தவன்தான் உண்மையான தந்தை என்று கூறினார். அதனால் ஜெயனுக்குத்தான் திதி கொடுக்க வேண்டும் என்றும் கூறினார். அப்படி சொன்னதும் வேதாளம் மீண்டும் மரத்தில் பறந்து ஓடிச் சென்றது.